மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள், அதாவது இந்த 1/8 முதல் 30/8 வரை ஆகஸ்ட் மாதம் படி வாக்கிய பஞ்சாங்கப்படி கிரக சூழ்நிலைகள் படி கன்னி ராசிகள் நேயர்களுக்கு எப்படி இருக்கும், கன்னி ராசி நேயர்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக எப்படி இருக்கும், அதே மாதிரி வருமானம் எப்படி இருக்கும், அவங்களோட தொழில் எப்படி இருக்கும், ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறது மாதிரிலாம் ஒரு பொதுவான பலன்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருடைய ஜாதகமும் அவர்கள் சொந்த ஜாதகப்படி தான் நடக்கும். நாங்கள் வந்து சொல்கிறது வந்து பொதுவான கருத்து, வாக்கியப்படி பொதுவான கருத்து சொல்கிறோம். இது வந்து ஒரு 50% தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். மிச்சம்லாம் அவங்க ஜாதகப்படி தான் அமையும். அது வந்து ஒரு பாரம்பரிய ஜோதிடத்தில் நீங்கள் கேட்டு அதை தெரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து பொதுவான கருத்துக்கள் தான் சொல்ல போகிறோம். பொதுவாக இப்போ கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பிறந்து, அதாவது 1லேருந்து பிறந்து 14/8லேருந்து 16/8 வரை 2 நாட்கள் கன்னிராசினிகளுக்கு சந்திராஷ்டமம். 14/8/2025 முதல் 16/8/2025 வரை கன்னிராசினிகளுக்கு சந்திராஷ்டமம். ஏன் இந்த சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம்னா, இப்போ ஒரு பையனுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்னு வச்சிங்கன்னா அப்போ அவனுக்கு பொண்ணு பார்க்க போகக்கூடாது, அங்கே தடங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு சந்திராஷ்டமம்னு வச்சிங்கன்னா அப்போ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர சொல்லக்கூடாது, அது ஒரு தடங்கள் ஏற்படும். அதே மாதிரி அப்பாவுக்கு சந்திராஷ்டமம்னா சரி இன்றைக்கி போக வேணாம்ப்பா, நாளைக்கு போவோம், அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் போகிறது நீங்கள் தவிர்த்துக்கலாம். சந்திராஷ்டமங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல காரியத்தை போகும்போது அதை தவிர்த்துக்கலாம். சொந்தக்காரங்க விசேஷத்துக்கெல்லாம் போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை சாமி நீங்கள் தானே சொன்னீங்க சந்திராஷ்டமம் எங்கேயும் போகல, சந்திராஷ்டமம் எங்கேயும் போகக்கூடாது. நம்மளுக்கு சொந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குன்னு பார்க்கும்போது நம்ம இந்த சந்திராஷ்டமம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு வந்து 14/8 முதல் 16/8 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்துக்கு கொள்ளுங்கள், குறித்து கொள்ளிங்க, குறித்து வச்சிங்க. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து சாதகமான பலன் கொடுக்காது. இப்போ உங்களுக்கு பொதுவான பலன்களை பார்ப்போம். பொதுவாக இந்த கன்னிராசி இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் வந்து 2ஆம் இடத்து அதிபதினு சொல்லுகின்ற குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் சஞ்சாரம். அப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் குடும்பாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 12 சஞ்சாரம் செய்கிறதுனால கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இப்போ அதுக்கு வந்து 7ஆம் இடம் சுத்தமாக இருக்குது. இந்த 7ஆம் இடத்து அதிபதி குரு வந்து 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அதாவது கன்னிராசி பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்து அதிபதி குரு 10இல் சஞ்சாரம். அப்போ 10இல் குரு இருந்தால் என்ன ஆகும்? தனாதிபதி 10இல் இருக்கார். அதே மாதிரி குடும்பாதிபதி சுக்கிரன் 12 விரயத்தில் இருக்கார். ஆகவே கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இப்பயும் சொல்கிறேன், நான் பொதுவான பலன் சொல்கிறேன். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இந்த 8வது மாதத்தில் கொஞ்சம் செலவுகள் பார்த்து செய்யணும். தேவையில்லாமல் கடனை வாங்காதீங்க. தேவையில்லாமல் நீங்கள் வந்து கடனை வாங்கிட்டு அவதிப்படாதீங்க. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற கடனை நீங்கள் கொடுக்கறது பாருங்கள். ஏன்னா 10இல் குரு இருக்கிறதுனால நாம் சும்மா இருந்தாலும் அக்கம் பக்கம் உள்ளவங்க நம்மகிட்ட பிரச்சனை பண்ணுவாள். நம்ம செவனே நின்று இருப்போம், அவள் வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாள். எப்போயோ கொடுத்த காசு இப்போ வந்து கேட்பாள். அதனால எப்போயோ இருக்கிற பிரச்சனை இப்போ பண்ணிட்டே இருப்பாள். குடும்பத்தில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து நம்ம ஆற்றுக்காரி நம்மகிட்ட சண்டை போடுவாள். இன்னும் பையனுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, நீங்கள் பொறுப்பாக பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க, போக மாட்டேங்குது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள். இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ஏன்னா 10இல் குரு இருக்குல்ல, 10இல் குரு வந்தால் பட்டம் பதவியும் போகணும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி 10இல் குரு இருக்கிற வச்ச கன்னியாராசினருக்கு வந்து இந்த பிரச்சனைலாம் ஓடிட்டே இருக்கும். ஆகவே புதுசாக நீங்கள் கடன் வாங்குறது போகிறது, இல்லை புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும்னா இந்த 10இல் குரு இருக்கிற நீங்கள் இந்த தொழில் தொடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் உங்களுக்கு வந்து 11 லாபஸ்தானத்தில் வரும் குரு, உச்சத்தில் வரும். அப்போ நீங்கள் வந்து குரு பயிற்சி ஆனப்புறம் நீங்கள் ஒரு தொழில் புதுசாக நீங்கள் தொடங்கினீங்கன்னா அது மிகவும் லாபகரமாக இருக்கும். இந்த ஆவணி மாதம் வந்துடுத்து நாங்கள் வந்து தொழில் புதுசாக ஆரம்பிப்போம் அப்படின்னு கன்னியாராசிக்காரங்க நினச்சா தயவு பண்ணி அதை கொஞ்சம் தவிர்த்திடுங்க. ஏன்னா உங்களுக்கு 10இல் குரு சஞ்சாரம் பண்ணதுனால அது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கை கொடுக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அது நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அது வந்து வாழ்நாள் முழுக்க சொல்ல, இந்த 10லேருந்து குரு மாறணும். 10இல் வந்து கனகாரங்க இருக்கிறதுனால நாம் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா அதுக்கு எதுக்கு பண்ணுறோம்? நம்மளுக்கு வந்து வருவாய் வரும், 4 காசு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம செய்கிறோம். அப்போ நமக்கு அந்த நேரம் சாதகமாக இல்லை. அது புரியுதா உங்களுக்கு? நாம் வந்து எதிர்பார்க்குற மாதிரி சாதகம் இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு வந்து 6இல் வந்து சனியும் ராகுவும் சஞ்சாரம். அதனால் குடும்பத்தில் வந்து சில தாய்மார்களுக்கு சில அப்பாக்களுக்கு வந்து குடும்ப உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அது பையனாக இருந்தால் அந்த செலவு செய்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ செலவு செஞ்சாலும் பணம் பத்தாமல் இருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி 12இல் இருக்கார், 7ஆம் அதிபதி 10இல் இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறச்ச வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த கன்னியா ராசி பொறுத்த வரைக்கும். இது வந்து நிரந்தரமெல்லாம் கிடையாது. சில ஜாதகத்துக்கு வந்து நல்ல இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த விரயம் இருக்கும். அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு 500 ரூபா வரும், 300 ரூபா செலவு போயிடும், 200 ரூபா மிச்சம் இருக்கும். சில பேருக்கு வந்து குரு ஆகாத இடத்துல இருக்கும் பிறக்கும் போது. அந்த மாதிரி இருக்கும்போது 100 ரூபா வரும், 300 ரூபா செலவு வந்துடும்.
இப்படியும் இருக்கும், அப்படி இருக்கும். நாங்கள் வந்து சில பேருக்கு தான் சாதகமாக இருக்கும். என்ன சாமி நீங்கள் சொல்றீங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, ஏதோ கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாதும்பாங்க. சில பேருக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க ஐயா, ஒன்றுமே பண்ணிக்க முடியல, அந்த மாதிரி போயிட்டே இருக்கு நிலைமை அப்படின்பா. காரணம் எப்படின்னா ஜாதகம், அவளோட சொந்த ஜாதகம் அமைப்பு தான். சில பேருக்கு 10 ரூபாய் வரும், அதில் 8 ரூபா செலவு பண்ணிட்டு 2 ரூபா மிச்சம் பண்ணுவாள். சில பேருக்கு 10 ரூபா வந்தால் 30 ரூபா செலவாயிடும். அதனால் அது பேலன்ஸ் பண்ணாமல் அவள் தவிர்த்துட்டே இருப்பாள். அதனால் இந்த கன்னியாராசி பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை புது தொழில் ஆகணும்னாலும் எல்லோரும் சொல்லுவாள், ஆவணி மாதமாக இருக்குது, நல்ல மாதமாக இருக்குது, முகூர்த்த மாதமாக இருக்குது, ஆரம்பிச்சிருங்கன்னு அப்படின்னு சொல்லுவாள். அது ஒரு தவறான வழிகாட்டுதல். ஏன்னா 10ல் குரு சஞ்சாரம் பண்ணுறா. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா குரு பயிற்சி ஆகும். வாக்கியப்படி இப்போ குரு பயிற்சி எப்போ ஆறதோ அது வந்து நம்ம ஆலங்குடியில் குரு பயிற்சி நடக்கும். அந்த குரு பயிற்சி ஆன அப்புறம் தான் உங்களுக்கு 11 லாபஸ்தானத்தில் குரு உச்சத்தில் வருவார். அப்போது நீங்கள் தொழில் தொடங்கினீங்கன்னா அது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். இப்போதைக்கு கூட்டு முயற்சியோ இல்லை சொந்த பிஸ்னஸோ தேவை வேண்டாம். ஏன்னா நம்ம முதலுக்கு மோசம் வந்துடும். சில பேருக்கு தான் கை கொடுக்கும், 100க்கு 80 பேருக்கு கை கொடுக்காது கன்னியாராசிக்காரர்களுக்கு. ஆகவே புது தொழில் தொடங்க வேண்டாம். அதே மாதிரி புதுசாக ஒரு கடனை வாங்க வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு இப்படியே நாள் தள்ளிட்டே போங்க. வருகிற குரு பயிற்சி முதல் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற 6ல் இருக்கிற சனி வந்து மாறி 7ல் வரும். உடம்பு உபாதைகள், உடம்பு ரீதியான பிரச்சனைகள் கண்டிஷனாக மாறும். இந்த கன்னிராசி பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் இந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் ஒரு முருகன் கோவில் இருக்குன்னா, இல்லை உங்கள் வீட்டிலேயே முருகன் படம் இருந்துச்சுன்னா, ஏதாச்சும் நல்ல காரியம் போகும்போது அந்த முருகன் வழிபாடு பண்ணிட்டு போங்க. காரிய தடங்கள் வராது, எந்த தடங்களும் வராமல் நல்ல விதமாக நடக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் மாதிரி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நம்பரில் எப்போதும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து பதில் சொல்ல தயாராக இருக்கோம். உங்கள் ஜோதிடர் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கணும், இல்லை ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் பையன் பொண்ணுக்கு வரன் அமைச்சு கொடுக்கணுமா கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை பொருத்தம் பார்க்கணுமா அதுவும் கான்டாக்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுவோம். நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான பலன்கள் நாங்கள் சொல்ல தயாராக இருக்கோம். இந்த கீழ்கண்ட நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நாங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த ஆதரவு நம்மளுக்குள்ள தொடரட்டும். உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.